இருக்கிற இடத்துக்கு பேர், இதுக்கு பேர் கவலி காலம். இந்த கவலி காலத்தை ஏற்கிறோம். எப்படி ஏற்கிறோம் பாருங்க. இந்த தசை பகுதி இருக்கு பார்த்தீங்களா? இந்த தசை பகுதியை இந்த உள்ளங்கையில இப்படி வைக்கணும். முதல்ல உள்ளங்கையில சப்போர்ட் பண்ணிட்டேன். கட்டை விரலை இப்படி பிரிச்சுட்டேன். இந்த நடு மூணு விரலை இப்படி பதிய வைக்கிறேன். இப்போ மூணு விரல்ல வரும்போது இது பாருங்க, இந்த விரல்ல அழுந்தோம், இந்த விரல் இன்னும் கொஞ்சம் உள்ள போகும், இந்த ரொம்ப போகும் இந்த விரல, புரியுதுங்களா? இப்போ மூணு விரல் சப்போர்ட் பண்ணிக்கணும். இயக்கம் வந்து இந்த எந்த இடத்துல போய் முடியுது, எலும்பு தட்டு நிற்கும், இதுக்கு மேலே போகாது. இந்த எட்ஜு தான் கவலிக்காலம் இருப்பிடம். இந்த மோதிர விரல வச்சுட்டேன், நடுவிரல வச்சுட்டேன், ஆள்காட்டி விரல. இப்போ இயக்க போகிறோம் பாருங்க. ஒன்று ரெண்டு மூணு. இந்த விரலால் உள்ள இப்படி மூணு முறையாக பஞ்ச் பண்ணும், அழு அழுத்தி பம்பிங் பண்ணி எடுக்கணும். இதுதான் கவலி காலத்தில் இயக்கும் முறை. இந்த தசையில இந்த உள்ளங்கையை இப்படி வச்சுக்கிட்டு இந்த விரலை இப்படி போயிட்டு உள்முகமா இப்ப இந்த கட்டை விரல, இந்த விரல தானே சப் இதுதான் பாயிண்ட், அதனால கட்டை விரலை சப்போர்ட் பண்ணிக்கிட்டேன். ஒன்று ரெண்டு மூணு. இதையும் சேர்த்து அழுத்தினா இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இயக்கும் முறை இன்னும் சிறப்பாக இருக்கும், புரிஞ்சுங்களா? இந்த கவலி காலத்தை இயக்குவதனால என்ன நடக்குது பெனிஃபிட்? கவலி காலம்ன்றது ஃபர்ஸ்ட் மிக முக்கியமான பாயிண்ட், ஃபிட்ஸை நிறுத்துறதுக்குள்ள காக்கை வலுப்பை இதை சரி பண்ணும். மிக முக்கியமா காக்கை வலுப்புன்னு கால் கை வலிப்புன்னு சொல்லுவாங்க, புரியுதுங்களா? உடம்புல வெப்ப ஆற்றலை உருவாக்குற பாயிண்ட் இது. குளிர் பிரதேசத்துல இமயமலை, ஊட்டி, கொடைக்கானல் இது மாதிரி போனீங்கன்னா குளிர் பிரதேசத்துல உடம்பு ஹீட் ஆகி போச்சு, ரொம்ப கூலிங்கா இருக்கிற இடத்துல இந்த கவலி காலத்தை கூட உடம்பு பாடி ஹீட் ஆகும். புரியுதுங்களா? இது கைகளுக்கு எனர்ஜி கொடுக்கக்கூடிய ஒரு பார்ட். கவுளியும் சவ்வும் சேர்த்து இப்படி இயக்குனீங்கன்னா எப்படியாப்பட்ட கையில எவ்வளவு வலி, கை உளைச்சல், கை இதுனா மொத்த கை வலியும் போயிடும். கை வலிக்கு கை உளைச்சலுக்கு எனர்ஜியை கொடுக்குற, கைகளுக்கு ஆற்றல் கொடுக்குற ஒரு முக்கியமான பாயிண்ட். இந்த கவலி காலத்தையும் சுண்ணாம்பு காலத்தையும் இணை வருமமா நீங்க சேர்த்து கொடுத்துட்டீங்கன்னா சுண்ணாம்பு காலம் கவலி காலம் ஃபிட்ஸ் நின்றுடும். பல வருடம் ஃபிட்ஸுக்கு மாத்திரை சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இதை அவங்களுக்கே சொல்லி கொடுத்துருங்க. இந்த கவலி காலத்தை செல்ஃபா இந்த பாருங்க, இந்த கையால இப்படி இயக்கலாம், இந்த கையால இப்படி இயக்கலாம், செல்ஃபா அவங்களே இயக்கிக்கலாம், புரியுதுங்களா? இயக்குனால நீங்க அன்னையிலேருந்து செக் பண்ணுங்க. எந்த ஆங்கில மருந்து எதுவும் சாப்பிடாதீங்க. என்னோட சிபி சைல்டுன்னு வராங்க, ஐந்து வயது பேச இயலாத குழந்தைகளுக்கு, அதுக்கெல்லாம் அந்த பிறப்புல இருந்து அந்த ஃபிட்ஸுக்கு இருக்கு. அந்த குழந்தைங்களுக்கு நிறைய குழந்தைங்களுக்கு சிபி சைல்டுக்கெல்லாம் அந்த ஃபிட்ஸ் மாத்திரை கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. என்கிட்ட அந்த அந்த பெற்றோர்கள் சொன்னாங்க, ஃபிட்ஸ் மாத்திரை ஆங்கில மருத்துவ போய் கேட்டால் நிறுத்தவே கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நான் ஆனால் நீங்கள் என்ன இதை சாப்பிடாதீங்க, இதை நீங்கள் செய்யுங்கன்னாங்க. உண்மையில நிறுத்தணுன்னா ஃபிட்ஸ் வந்துருக்குது. நான் சொன்னேன் இந்த பாயிண்ட்டை மட்டும் இயக்குங்கன்னாங்க. அந்த நேரம் என்னுடைய மாணவர் யார் ஸ்டூடெண்ட்டோ அவங்க ஒரு வேலைக்கு போயிருந்திருக்கிறாரு, அவங்க பெற்றோர்கள் இருந்திருக்கிறாங்க. உடனே ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போயிட்டாங்க.
தூக்கிட்டு போனோன்னா அன்னைக்கு ஏதோ பட்டு இன்ஜெக்ஷன் போட்டிருக்காங்க, ஐசியூவில் சேர்த்துடணும், திரும்பி ஃபிட்ஸ் வர வாய்ப்பு இருக்குது, முப்பதாயிரம் ரூபா பணத்தை கட்டுங்கன்ட்டு இருக்கிறாங்க. அப்புறம் அந்த இன்பிட்வீன் என்னோட ட டயத்தில் வந்துட்டாங்க. அன்னைக்கு கண்டிப்பாக அட்மிட் பண்ணி ஆகணும், ஐசியூ வார்டில் சேர்க்கணும், முப்பதாயிரம் பணம் கட்டுங்கன்னாங்க. இவர்கிட்ட ஃபோன் பண்ணோன்னா ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் திரும்பி இந்த ஃபிட்ஸ் வரும்னு சொல்லிட்டுருக்காங்க, கூட்டிகிட்டு வந்துடுங்க, வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுங்க, ஃபிட்ஸு வரவே வராது, வந்தால் இந்த கவுளி காலத்தை கொடுங்கன்னு சொன்னேன். அப்புறம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க, ஃபிட்ஸ் வரல. அதுக்கப்புறம் ஒரு முறை தான் வந்திருக்குது. அவர் தினசரி இந்த வர்ம புள்ளி இயக்குனதுக்கப்புறம் இன்னைக்கு வரைக்கும் அந்த குழந்தைக்கு ஃபிட்ஸ் வரல. ஆனால் ஃபிட்ஸுக்காக ஐந்து ஆண்டு காலம் அந்த குழந்தைக்கு மாத்திரை கொடுத்துருந்தாங்க. இந்த வர்மத்தை இயக்குனதுக்கு அப்புறம் ஃபிட்ஸு இன்னைக்கு வரைக்கும் வரல. புரியுதுங்களா? அந்த குழந்தைக்கு இல்லை, பெரியவங்களுக்கும் சரி ஃபிட்ஸை நிறுத்துறதுக்கூடிய மிக முக்கியமான பாயிண்ட். புரியுதுங்களா? எப்போ ரோட்ல வேற யாராவது ஃபிட்ஸ் வந்துருச்சு, நான் ஒன்றும் பண்ண, எங்கள் வீட்டில் கொடுத்தனம் இருந்தால் நான் யோகா சென்டர் வச்சுருந்தேன், பின் வீட்டில் கொடுத்துருந்தேன். ஆறு மாத கை குழந்தை, அந்த குழந்தை அந்த குழந்தை ஃபிட்ஸ் வந்துருச்சு. ஒடியாந்தாங்க. அவங்க எனக்கு கொடுத்தனுன்னா என்னோட ஹவுஸ் ஓனரும் வந்தாருங்க, அந்த குழந்தையோட தந்தையாரும் ஒடியாந்து இது மாதிரி குழந்தைக்கு இப்படி ஃபிட்ஸ் ஆயிடுச்சுனாங்க. அவங்க வீட்டுக்கு போய் அந்த குழந்தைக்கு இதுதான் செய்கிறாங்க. ஒன்றுமே பண்ணல. அந்த இந்த இந்த கவலி காலத்தை ஒன்று ரெண்டு மூணுன்னு இப்படியே இயக்கிட்டே இருந்தாங்க. அதிகபட்சம் பத்து பதினொன்று இயக்கும் போது நின்றுடுச்சு. கண்டினியூ இயக்கிட்டே இருந்தாங்க. ஒன் டூ மனசுக்குள்ளே கவுண்ட் பண்ணிட்டேன்னா பதினொன்று வரும்போது ஃபிட்ஸ் நின்றுடுச்சு. அதுக்கு மாதிரி அந்த குழந்தைக்கு அடிக்கடி ஆயிருக்குன்னு சொன்னாங்க. அது குறைஞ்சபட்சம் முப்பது நிமிடம் அது குழந்தை இழுத்துக்கிட்டே இருக்குது, கண்ணு சொருகி போடுது, நுர தள்ளுது, எல்லாம் பண்ணுது. அப்படியே அப்படியே சோர்ந்து டமா அப்படியே சோர்ந்து போய் அப்படியே போயிடுது. அதுக்கு அது ரொம்ப ரொம்ப உணர்ச்சி சொத்து போன குழந்தை மாதிரி அப்படியே கிடக்குது. அது ரொம்ப இதாகி போயிடுது, பார்க்கறதுக்கே பரிதாபமாயிடுது. அவங்க வந்து ஆங்கில மருத்துவர்கிட்ட இதை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த ஃபிட்ஸு இதை டக்கு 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 டக்குன்னு பத்து முறை கொடுக்குறேன், அந்த குழந்தைக்கு ஃபிட்ஸு அந்த ஸ்பாட்லேயே நின்றுடுது. இது பத்து முறை பம்ப் பண்ணுறதுக்கு எத்தனை செகண்ட் ஆயிருக்குன்னு பார்த்துங்க. அந்த கவுளிக்காலம் கொடுத்த உடனே ஃபிட்ஸு நிற்கும். ரோட்டில் யார் உளுந்து கிடந்தா கூட இதை செஞ்சு பாருங்க, அந்த செகண்ட்ல நின்றுடுவாங்க. அவங்களுக்கு எந்த இரும்பு இந்த கீயெல்லாம் கொடுக்க வேணாம், மூஞ்சில தண்ணி தெளிக்க வேணாம், எதுவுமே பண்ண வேணாம், வாயில கர்ச்சிப்பை பிடிச்சி நிற்கிறது, இதை கொடுங்க, ரெண்டாவது செகண்ட் ஆகுவாங்க, மேஜிக் மாதிரி ரிலீஸ் ஆகிடும். முக்கியமான பாயிண்ட்டு, ஃபிட்ஸுக்கு பல வருடம் மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இதை கொடுத்துட்டு எந்த அறிகுறி இருக்கான்னு கேளுங்க, இது அறிகுறியே வராது. தொடர்ந்து அவங்களே ஏக்கிக்க சொல்லுங்க. ஃபிட்ஸுக்குள்ள மிக முக்கியமான பாயிண்ட்டுங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க.